அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அனு- அடுத்த தனகோட்டிபுரம், வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த சித்தஞ்சி, மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த மேக்கலூர், ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், ஆரணி அடுத்த பனையூர், பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த மேட்டுப்பாளையம், பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த பரமேஸ்வரமங்கலம், உரிமையாளர் லோகநாதன் அண்ணா அவருடைய ஊரு பரமேஸ்வரமங்கலம், அங்கேயே நாடகம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், ஆரணி அடுத்த ஆரணி குன்னத்தூர் அடுத்த அரியப்பாடி, குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், முள்ளன்றம் பாட்டகுளம் அடுத்த ஆலந்தாங்கல், வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், சித்தாமூர் அடுத்த பவுஞ்சூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நான் செய்வேன். அதே மாதிரி எல்லா கிராம மக்களும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆஹ் நான் வந்து சொல்வேன், எங்களுடைய கலை குடும்பமே வந்து ஆஹ் என்னை வந்து ஒரு மகளா ஒரு சகோதரி அப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஆனா இப்ப எல்லா கிராம மக்களுமே என்ன அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. நேத்து பதிவுல கூட பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தேன், ஆஹ் என்னுடைய ஒவ்வொரு கலை குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டு விசேஷம் அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் எனக்கு சாரி எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுதான் நேத்து கட்டியிருந்ததா சொல்லியிருந்தேன். கலவை கூட்டுரோடு முத்துமாரியம்மன் சித்தப்பா அவங்க வீட்டு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு எடுத்து கொடுத்த சாரி தான் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எத்தனை நகை எவ்வளோ சவரன் இருந்தாலும் அது பெரிய விஷயமா தெரியாது, எவ்வளோ பணம் இருந்தாலும் அது பெரிய விஷயமா தெரியாது. அவங்களுக்கு தேவை சாரி. ஆனா அந்த ஒரு விஷயத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம். ஆஹ் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா என் தங்கச்சிங்க அம்மா வீட்டு சைடு மாமியார் வீட்டு சைட்லயும் என்னை நல்லா கவனிப்பாங்க, நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாடகத்துறையிலயும் எங்களுடைய கலை குடும்பத்தை சேர்ந்த எல்லார் மூலியமாவும் எனக்கு வந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு சில கிராமத்துலயும் பாத்தீங்கன்னா தாம்பூலம் வைக்க வரும்போது ஆஹ் அது எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல, அவங்க வீட்டு மகளா என்ன நினைச்சு அந்த அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு நம்ம அரியூர் பக்கம் வேலூர் தங்கக்கோவில் லைன்ல அரியூர் பக்கத்துல அரியூர் பம்பைக்கார வீதி, அந்த தெரு ஃபுல்லாவுமே பாத்தீங்கன்னா பம்பக்காரங்க அண்ணனுங்க தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து மாசி மாசிப்பாங்க. அப்போ நாடகம் வைக்க வரும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் அண்ணனுங்கெல்லாம் அப்பா காலத்துல இருந்து நாடகம் கொடுத்துட்டு இருந்தவங்க.
ஆஹ் என்ன ஒரு மகளா தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம கலை குடும்பத்துல நாடக கம்பெனில எப்படி எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுப்போம், அந்த மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அப்படியே எனக்கு ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கிருச்சு அதை பார்க்கும்போது. ஏன்னா அந்த குடுப்பனை வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. நம்ம இந்த குடுப்பனைன்னு சொல்றதை விட நம்ம நம்மளோட நேர்மைன்னு தான் சொல்லணும். நம்ம சொல்ற அந்த வார்த்தையில உண்மை இருந்தாதான் அவங்க மனசுல நம்ம நிற்போம். அந்த ஒரு உண்மையான வார்த்தை மூலியமா ஒவ்வொரு ஊர் மக்கள் மனசுலயும் நாங்க நிக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க எல்லாம் ரொம்ப ஒரு மன திருப்தியோட எனக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து பழம்லாம் வச்சு என்னையும் எங்க வீட்டுக்காரையும் நிக்க வச்சு உங்களுக்கு ஒரு தாய் வீட்டு சீதனம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அது அந்த நேரத்துல எனக்கு அப்படியே கண்ணே கலங்கிடுச்சு. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா சந்தோஷமா இருந்தது. ஆஹ் இந்த ஒரு குடுப்பனை பாக்கியம் வந்து அந்த உண்மை, அந்த நேர்மை, அந்த வார்த்தைக்கு தான். அதை நான் என் வாழ்நாள் முழுக்க என்னைக்குமே நான் வந்து கடைபிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்க எல்லாருடைய மனசுலயும் என்னைக்குமே நான் கரெக்டா இருக்கணும். அதாவது ஒரு டீம் நல்லா இருக்கும், இந்த டீம் இந்த டேட் உங்களுக்கு கொடுக்குறேன்னா அந்த டீம் அந்த டேட் கொடுக்கணும். மாத்தி பேசுறது, ஆஹ் எதையுமே ஒரு தவறா செய்யும் போது யார் மனசுலயும் நம்ம நிக்க மாட்டோம். சரியான முறையில செய்யும் போது மட்டும்தான் எல்லாரோட மனசுலயும் நம்ம நிப்போம். என் அப்பா இன்னைக்கு வரைக்கும் எல்லா மக்கள் மனசுலயும் நின்று இருக்காரு. அதே போல நானும் என்னைக்கும் எல்லாருடைய மக்கள் மனசுலயும் நிக்கணும். உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எனக்கு என்னைக்கும் கிடைக்கணும். அரியூர் பம்பக்கார அப்பாங்களை பத்தி சொல்ல வந்ததுக்கு டாபிக் காரணமே பாத்தீங்கன்னா, எனக்கு தோணுது நிறைய பேர் வந்து என்னை வந்து பம்பை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பம்பை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இதுவே கரெக்டா இருக்கும் புக் பண்ணி அந்த டேட்டுக்கு அனுப்புறது. யாராவது வேலூர் லைன்ல இருக்கிறவங்க இல்ல எங்களுக்கு கண்டிப்பா எங்கேயுமே பம்பை கிடைக்கல தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெச்சே ஆகணும் பம்பை ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஆஹ் தங்க கோவில் பக்கத்துல அரியூர் வேலூர் லைன்ல இருக்கு. அங்க போயிட்டு உங்களுக்கு என்னைக்கு டேட்டுக்கு பம்பை வேணும் அப்படின்னா அந்த பம்பைக்கார வீதின்ற தெருவுல குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாற்பது குடும்பங்கள் வசிக்கிறாங்க. உங்களுக்கு பம்பை வேணும்னா நீங்க அங்கேயே போய் கொடுக்கலாம், கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் நேரடியாவே போயிட்டு வாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியா போய் தாம்பூலம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப பழக்கம் வந்துருச்சு, ஒரு முறை ரெண்டு முறை அவங்க கிட்ட போய் நீங்க பழகிட்டீங்க, நம்ம கரெக்டா வந்து பண்ணி கொடுத்தாங்க பிறகு நீங்க போன்ல புக் பண்ணுங்க. நான் பொதுவா அப்படிதான் எல்லார்கிட்டயுமே ஒரு ரெண்டு முறை அந்த ஊர் வந்த பிறகு மூணாவது முறை கேட்கும்போது போன்ல புக் பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறம் ரெகுலர் ஆயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு பம்பை வேணும்னா நீங்க எல்லாரும் அரியூர் லைன்ல பம்பைக்கார வீதி அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு பம்பைக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா நம்ம கலையில அந்த கலையும் ஒரு பம்பை கலை, பம்பை கலைஞர்களையும் நம்ம வாழ வைக்கணும். அந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் நம்மள வந்து கேக்குறாங்க. பம்பை வந்து பாத்தீங்கன்னா போலூர் லைன்லயும் இருக்கு. அந்த ஸ்ட்ரீட் பேருக்கு விசாரிச்சு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆஹ் டைம் இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி வீடியோ பதிவு எடுத்து போட்டுடுறோம். சில நாட்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஊர் மக்கள் வர ஆரம்பிச்சிடுறாங்க. சீசன் டைம் எல்லாருக்கும் எல்லா ஊர்லயும் சீசன் டைம்னு சொல்றதை விட இப்ப தை மாசத்துல இருந்தே நிறைய ஊர் மக்கள் வந்துட்டு நம்ம ஊருக்கு நல்ல மன்றமா நமக்கு பிடிச்ச மன்றமா வைக்கணும்னு சொல்லி சீக்கிரமா வர ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால இப்பவே பாத்தீங்கன்னா நிறைய ஊர் மக்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால வீடியோஸ் எடுத்து பதிவு போட முடியாத சூழ்நிலை இருக்கும் போது ஆஹ் தினம்தோறும் இங்க வந்து நாடகம் ஒப்பந்தம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஊர் மக்களுடைய புகைப்படத்தையும் அப்படியே உங்களுக்கு போட்டு என்னுடைய வாய்ஸ் பதிவா உங்களுக்கு நான் தினம்தோறும் அப்டேட் உங்களுக்கு அதுல கொடுத்துருவேன். ஆஹ் இருந்தாலும் நிறைய சகோதரர்கள் அக்கா ஏன் வீடியோ எடுத்து போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. வீடியோ எடுத்து போடுறதுக்கு எனக்கும் ஆசைதான், ஆனா டைம் இருக்க மாட்டேங்குது. அதுக்கடுத்து வர ஊர் மக்களை உட்கார வச்சுட்டு நம்ம இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க முடியாது. அக்கா வந்து அப்படியே எல்லாத்தையும் மைண்ட்ல மனப்பாடமா வச்சு கடகடன்னு ஒப்பிச்சிட முடியாது. கொஞ்சம் ஈயடிச்சாங்க அப்படி மாதிரி இதெல்லாம் பார்த்து பார்த்தா படிக்கணும். அதுல சில தப்பா சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் திரும்பவும் திரும்பவும் அதெல்லாம் வீடியோஸ் எடிட் பண்ணி எல்லாம் போட வேண்டியிருக்கும். அதெல்லாம் ஊர் மக்களை உட்கார வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி வாய்ஸ் பதிவு போடுறேன். அதுவும் தினந்தோறும் நாடகம் பார்க்கக்கூடிய நாடக கலை ரசிகர்களுக்கு அது கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா ஒரு நாள் போடலைன்னா கூட என் தம்பிங்களையும் என் ஹஸ்பண்டையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிறாங்க. போன் கால் வந்துட்டே இருக்கு, அக்கா ஏன் பதிவு போடல, நீங்க என்ன கம்பெனி என்ன ஊர் போகுது அப்படின்ற கால் வந்துட்டே இருக்கிறதுனால அவங்க கஷ்டப்படுறாங்க. அதுக்காகவே நான் உங்களுக்காக சீக்கிரமா போட்டுறேன். ஏன்னா போட்டுட்டா அது எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் பாக்குறீங்கன்னா அதுல ஒரு மூணாயிரம் பேராச்சும் ரெகுலரா நாடகம் போய் பாக்குறவங்க இருக்கீங்க. அந்த மூணாயிரம் சகோதரருக்காக கண்டிப்பா நான் போட்டுதான் ஆகணும், கண்டிப்பா போடுவேன். ஆஹ் எப்பவுமே உங்களுடைய சகோதரி அம்முக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய உங்களுக்கு நான் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா நீங்க என்கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா எந்த டீம் இன்னைக்கு எங்க போகுது அப்படிங்கறது தான் நீங்க என்கிட்ட எதிர்பார்க்கறீங்க. அதை கண்டிப்பா நான் என்னைக்குமே உங்களுடைய சகோதரி அம்முக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.